வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இந்திய இலங்கை நட்புறவு கழக உதவியுடன் வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர் அருணம்பலம் அற்புதராஜாவும் வவுனியா பல்கலைக்கழக சுகவாழ்வு மைய பேராசிரியர் அனந்தினி நந்தகுமாரன் இணைந்து என்னையும் என்னுடைய குருநாதர் ராஜேந்திர மகாராஜ் அவர்களையும் இலங்கை வரவழைத்தார்கள். இப்போது நாங்கள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் வர்ம பயிற்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். வர்ம பயிற்சி சித்த மாணவர்களுக்கும் ஆயுர்வேத மாணவர்களுக்கும் ரெகுலராக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பயிற்சியை ராஜேந்திர மகாராஜ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதுதான். நீங்க உலகத்துல எங்க போனாலும் இல்ல நம்ம ஸ்ரீலங்காக்காரங்க இருப்பாங்க. எந்த நாட்டுல போனாலும் ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழை கேட்கலாம். எங்க போனாலும் இருக்காங்க. நான் போன இடம் எல்லாம் பார்த்துருக்கேன், ஆச்சரியமா இருக்கும். லண்டன்காரனுக்கு ஸ்ரீலங்காக்காரங்கன்னா பயம், அதோட பயம் பிரான்ஸ்காரனுக்கு பாதி உயிர் போயிடும். ஸ்ரீலங்கா பிளஸ் இந்த ஆப்பிரிக்காரங்க ரெண்டு பேரும் கிடந்தது அந்த நாட்டையே கலக்கிடுவாங்க. என்ன காரணம் தெரியுமா? இந்த படிப்பு இந்த ஒரு ரூபாய் எண்ணக்கூடிய விஷயத்தை கூட பாடமா படிச்சு எழுதி பரீட்சை எழுத முடியாது. இது அன்றாட வாழ்வியல் முறை. இதெல்லாம் அப்படி படிச்சு கொடுக்கவே கூடாது. சித்திரவதை செய்யற குழந்தைகளை போட்டு ப்ராஜெக்ட் பண்ணுங்க, அந்த இது பண்ணுங்க, இந்த இது பண்ணுங்க. அது நான் பேசுறது கல்விக்கூடத்துல எளிமையா, எந்த உள்ளம் எளிமையாக இருக்கிறதோ அந்த உள்ளம் இந்த உலகத்தையும் எளிமையாக நடத்தும். எந்த உள்ளம் துன்பப்படாமல் இன்பத்தோடு இயற்கையோடு இணைந்து வாழ்கிறதோ அது மற்றவர்களையும் துன்பப்படுத்த நினைப்பதில்லை. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா அப்படின்னு நினைச்சவன் என்ன செய்வான்? மற்றவங்க கஷ்டப்படுத்த நினைப்பானா இல்லையா? ஆமா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், உனக்கு என்ன ஈஸியா தரணுமா? உண்மையிலே நான் பண்ண கஷ்டத்தை பார்த்தா நான் அந்த பக்கத்துக்கே வந்திருக்க கூடாது. அவ்வளவு இந்த கலையை படிப்பதற்கு கஷ்டப்பட்டோம். ஆனா இந்த கலை எளிமையாக்கப்பட்டது இது கல்லூரி பாடமாக மாற்றப்பட்ட பின்னர் தான். கல்லூரி பாடமாக மாற்றப்பட்ட பின்னர் இது இந்த ஜாதிக்கு, இந்த மதத்திற்கு, இந்த குலத்திற்கு, இந்த இனத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த தேசத்திற்கு என்ற வேற்றுமை முற்றிலுமாக அளிக்கப்படுகிறது. அறிவு தளத்தில் இது காலெடுத்து வைக்கிறது. அறிவு தளத்தில் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். அங்கு இனம், ஜாதி, மதம் எதுவுமே பங்கெடுப்பதில்லை. அதானே கல்விக்கூடம் இல்லையா? உங்களுக்கு தெரியுமா, இங்க உள்ள கல்வி திட்டத்தை யார் வகுத்தது தெரியுமா? எல்லாமே ஆங்கிலேயர்கள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? இங்குள்ள கல்வி திட்டத்தை வகுத்தவர்கள் யார்? அப்ப யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னா சொல்ல வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மார்க் போட போறது இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஏன்னா எங்க ஊர்ல கல்வி திட்டத்தை வகுத்தவர்கள் மெக்காலே, ஜான் மெக்காலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர்.
வர்மத்தினால் என்னென்ன விளைவுகள் சரி செய்யலாம், எந்த வர்மம் தீண்டினால் தூண்டினால் எந்த நோய்களை குணப்படுத்தலாம், அதே மாதிரி ஆயுர்வேதத்தில் என்னென்ன ஆயுர்வேத மூலிகைகளை வைத்து ஒத்தடம், தப்படம், தாரா போன்ற சிகிச்சைகள் செய்து என்னென்ன நோய்களை குணப்படுத்தலாம்ங்கிறது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அதை நாம் பார்க்கலாம்.
அடுத்து இப்படி ஒரு 50 தடவை தட்டணும். அடுத்தது இந்த கையை விட்டுருங்க. அந்த பக்கத்துல வந்து இந்த இடத்துக்கு கோச்சக்காலம்னு பேரு. இந்த இருக்கு இல்லையா, காண்டிலுக்கு உள்பக்கத்துல ஒரு எலும்பு, அந்த எலும்பு பக்கத்துல இப்படி தட்டணும். தட்டின உடனேயே இந்த கை கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அதுக்கு பிறகு இந்த கையை நீங்க வர்மம் பண்ணிக்கலாம். கைக்கு பண்ணும்பொழுது என்ன பண்ணணும், இங்கே இருந்து நம்ம சொல்ல இந்த பாயிண்ட் எல்லாம் பண்ணிட்டு இந்த அசைவு வர்மம் பண்ணணும். அடுத்தது இந்த புயவர்மம், புயவர்மம் பண்ணி முடிச்ச உடனே இதுல தான் முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட் பண்ணணும். தவளை நரம்பு வர்மம், இந்த நடுவில் இருக்கு பிரேக்கியல் நர்வ், அந்த பாயிண்ட் தான் அதுக்குள்ளது. ஆமா, அது டச் பண்ணாலே பிரெயின்ல தெரியும். அடுத்தது கோச்சக்காலம், இதை டச் பண்ண உடனே அங்கே விரல்ல தெரியும். தெரியுதுப்பா? அது இந்த இருக்குல்ல, இதை கோச்சக்காலம். இந்த இடம், இந்த இடத்துல லைட்டாக பண்ணணும். பக்கவாதக்காரங்களுக்கு எப்படி பண்ணணும்? எவ்வளவு உங்களால பலம் இருக்கோ அவ்வளவு பலம் கொடுக்கணும். இல்லைன்னா பக்கவாதத்தில் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. எனர்ஜி கபர்ஸாக கொடுக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த கைக்குழி வரணும். இது நல்லா அழுத்தி கொடுக்கணும். இப்படி நல்லா நிறைய தடவை ஒரு 21 தடவை அழுத்தணும். அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். இதுல நார்மலா இருக்கிறவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. இப்படியே டச் பண்ணணும். இதுல பக்கவாதக்காரங்களுக்கு மட்டும் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். அப்புறம் வந்து இந்த ரெண்டு வர்மத்தையும் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துக்கு பண்ணணும்.
இது அக்குப்பஞ்சர் பாயிண்ட்ஸ் என்றபடியாக நாங்கள் டக்குன்னு பாயிண்டை பொருளேட் பண்ணக்கூடிய
பண்ணிட்டு
கொடியாண்டு அது மறந்து விட்டுருக்காரு.
இருக்கு இல்லையா, இப்படி பண்ணணும்.
இந்த கண்ணுக்கு நேற்று நாளையோ
ஒரு தடவை பண்ணணும். அதே மாதிரி அங்கேருந்து இந்த பண்ணணும். ஒரு 7 தடவை பண்ணணும். அப்புறம் இந்த பாயிண்ட் பண்ணணும். இறுகி தான் இருக்கும். கையை அப்படி பிடிச்சி இந்த மாதிரி நல்லா பண்ணணும். டெய்லி பண்ணணும். பிறகு இங்கே பாருங்க, இங்கேருந்து இதில் தான் இந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன செய்யணும்னா கையில் ஒரு சின்ன ஒரு வித்து இதாக வச்சுக்கணும். புளிய மரத்தினுடைய விதை, புளிய விதை, அல்லது ஒரு குஞ்சுமணி விதை, மஞ்சாடி விதை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதையை வச்சு நிற்கணும். பண்ணணும். இப்படி பண்ணிட்டு இப்படி கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு இதை பழையபடி நிறைய பண்ணணும். நிறைய நேரம் எடுத்து பண்ணணும்.
இந்த மாதிரி நல்லா பண்ணணும். பண்ணிட்டு கையை மெதுவாக அசைச்சு கை வராது. இந்த கை நல்லா இறுக்கமாக இருக்கும். உடனே இந்த இடத்த எடுத்து தட்டி கொடுத்துட்டே இருக்கு. முதல்ல அங்கே போய் தட்டி தான் ரிலீஸ் பண்ணேன். இப்போ இந்த கையை தட்டலாம். இப்போ இதை முடிச்சு இப்போ கைக்குள்ளது இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணணும், அது மாதிரி பண்ணணும், அது மாதிரி பண்ணணும். பிறகு இந்த இடம் பண்ணணும். இந்த கையை நல்லா அசைச்சு தூக்கணும். படுக்க வச்சுட்டே தான் தூக்கணும். படுக்க வச்சுட்டே தூக்கிடலாம். நல்லா தூக்கிட்டு இந்த கையை நல்லா கொஞ்சம் பிச்சை பண்ணி விடணும். இந்த கையை இப்படி வச்சு மடக்கணும்னு நிமித்தம் இப்படி கை இப்படி இருக்குமா நம்ம என்ன பண்ணணும், இப்படி அழுத்திட்டோம் நிமித்தம் அப்படியே கொஞ்சம் பிச்சை பண்ணி விடணும். அப்புறம் பண்ணி பழையபடி இந்த பாயிண்ட் பண்ணணும். இந்த பாயிண்ட் பண்ணணும். திரும்ப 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 இந்த பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இது கொஞ்சம் நேரம் எடுத்து இப்படி பண்ணி கொடுக்கணும். பக்கவாதக்காரங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் எடுக்கும். சீக்கிரமாக ஏதோ போன உடனே தீந்துடும் அப்படின்லாம் நினைக்க கூடாது. அடுத்தது காலுக்கு வரும். காலு கீழே எப்படி வரும் பாருங்க. இந்த கால் வரி வருமா இருக்கு. இந்த வருமத்தையும் இந்த வருமத்தையும் பண்ணாலே பக்கவாதம் சரியாயிடும். அங்கே தலையில தெரியும். சரியா? பிரெயினில் உடனே வேலை செய்யும். எனர்ஜி சேனலிங். அதனால வந்து பிரெயினையும் தாண்டி போகணும். சரியா? அடுத்து என்ன பண்ணுறோம், இது முடிச்ச உடனே இந்த எல்லாத்தையும் லைட்டாக அசைச்சு கொடுக்கணும். முதல் வேலை இதுதான் நம்ம செய்யணும். இந்த கால் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும் பக்கவாதக்காரங்க. அப்புறம் அதை என்ன செய்யணும், இப்படி டேன் பண்ணணும். இப்படி ஒரு 3 தடவை இப்படி டேன் பண்ணி இப்படி வச்சுக்கணும். பிறகு இந்த மாதிரி எப்படி அழுத்தம். இப்படி ஒரு 3 முதல் 7 தடவை. நடுவில் அதே மாதிரி ஒரு 3 தடவை 3 முதல் 7 தடவை ப்ரொசீஜராக செய்யணும். இது முடித்த பிறகு இந்த ரெண்டு பக்கத்துக்கு வரணும். இந்த கரண்டையினுடைய ரெண்டு பக்கமும், இந்த கரண்டையினுடைய ரெண்டு பக்கம் வரும் பொழுது தெரியுதுப்பா, எல்லாம் அங்கே தான் தெரியும். இங்கே ஒன்றுமே வேலை செய்யாது. இங்கே இல்லை, அங்கே தெரியுதான்னு கேட்டேன். இல்லை இல்லை, போதும் போதும் போதும், உன் துணியை நான் எடுக்க மாட்டேன். தெரியுதுப்பாங்க? இது பிரெயினில் தான் தெரியும். பக்கவாதக்காரங்களுக்கு ஃபோர்ஸாக பண்ணணும். உங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்கோ அவ்வளோ பயன்படுத்தணும். புரியுதா? சிலர் அப்படி போய் இருந்துட்டு அப்படி பண்ணால் அவங்களுக்கு தாளாட்டுற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, எத்தனை வருஷமும் பண்ணுங்க, ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. இது வராது, பலமாக பண்ணணும். ஏன்னா எனர்ஜி கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த பாருங்க, இது ஒரு புளி இருக்கும். இந்த புளியை நல்லா வேகமாக கால் குழச்சி வரணும்னு சொல்லுவாங்க. அழுத்திட்டு இந்த காலை அப்படி திருப்பிட்டு இது பாருங்க, இதுக்கு பேர் என்னது? நேற்று சொன்னேன், லேடிஸுக்குள்ள பாயிண்ட், கொம்பேரி காலம், கோணச்சன்னி, விசை நரம்பு. அதுக்கு அடுத்தது இதில் இருக்கக்கூடிய வர்மத்துக்கு பேர் என்னது? குதிரை முகம். குதிரை முகத்தை என்ன பண்ணணும்னா நல்லா பலமாக அழுத்தி கொடுக்கணும். பலமாக அழுத்தணும். அழுத்திட்டு இங்கே இருந்து அங்கே, அங்கே இருந்து இங்கே அப்படி வேகமாக இருக்கும். உடனே கால் உணர்ச்சி வந்து தூக்கிடுவாங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னா இங்கே வரணும். இங்கே இதுன்னா இங்கே வைக்கலாம். நம்ம குட்டி வச்ச மாதிரி அடுத்து இங்கே வைக்கலாம். இங்கே வைக்கும் பொழுது இப்படி எல்லாம் வச்சா அவங்களுக்கு ஒன்றுமே வேலை செய்யாது. என்ன செய்யணும்? இந்த மாதிரி இந்த நட்கள் கொடுத்து பலமாக பண்ணணும். நல்ல பலமாக பண்ணணும். பலமாக பண்ணி முடிச்ச பிறகு இந்த காலினுடைய உள்பகுதியில் இப்படி கை போடணும். பிறகு இந்த இடத்தையும் அழுத்தி இதுக்கு ஆமை வர்மம், கீரடங்கள், அடியில் துண்டு வர்மம்னு ஒன்று, இந்த வர்மத்தையும் பண்ணணும். இது வரிசையாக நம்ம ஒரு 6-7 தடவை பண்ணும் பொழுது நிறைய மாற்றம் வந்துடும். இதுக்குள்ளால என்ன பண்ணுவோம், லைட்டாக இப்படி பிடிச்சி மசாஜ் எல்லாம் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி அவங்களை பிடிச்சி அப்படியே இதெல்லாம் பண்ணி கொடுப்போம். பாயிண்ட்கள்லாம் கரெக்டாக பண்ணி கொடுப்போம். ஓகே, அவ்வளோதான். என்னம்மா, முதல்ல இப்படி ஒரு 7 தடவை பண்ணணும். அவ்வளோதான். அடுத்தது இங்கே இது கண்ணுக்காக பிள்ளைகள். இது ஒரு 7 தடவை, இது ஒரு 7 தடவை, இது ஒரு 7 தடவை, அதே மாதிரி இது 7, இது 7, ரெண்டு கையும் 7 தடவை பண்ணணும். சரியாம்மா? அடுத்தது ரொம்ப கரெக்டாக எடுக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்த விட்டுருங்க. இது காதுக்குள்ளது. இந்த 2 பாயிண்ட் இது கண்ணுக்கு. சரி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.